நந்திக்கு பரிவட்டம்னு கேளுங்க, ஜவுளி கடையில் பரிவட்டம் கிடைக்கும், சர்வோதயாவில் கிடைக்கும். சர்வோதயாவில் சாமி ப வேட்டிகள்னு தனியாக வச்சுருப்பாங்க. அந்த பரிவட்டத்தை வாங்கி நந்திக்கு தலப்பா போல் கட்டி ஒரு மாலை சாத்தி சந்தனம் குங்குமம் வச்சு காப்பரிசி திருத்தி உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. மாப்பிள்ளை அலங்காரம்னு பேர் நந்திக்கு. திருமணம் வாய்ப்பு வரும். திங்கக்கிழமை தோறும் செஞ்சு கும்பிடுங்க. திங்க பரிவட்டம் கெட்டாட்டாலும் போகுது. திங்கக்கிழமை தோறும் நந்திக்கு மாலை சாத்தி பேர் நட்சத்திரம் சொல்லி பன்னிரெண்டு சுற்று சுற்றி கும்பிட்டுக்கிட்டே வாங்க. திங்கக்கிழமை தோறும் திருமணம் தேடியே வந்துடும், சீக்கிரம் வந்துடும். ஹேமாக்கு சொல்லிட்டேனே. ஆ seven eight nine nine eight two nine six four two Hema. Seven eight nine nine. நீங்கள் கமெண்ட்டுக்கு வாங்க, நான் எழுதுகிறேன். ஹேமா. அஜின் சித்தார்த் ரெண்டு பதினொன்று இருபத்தொன்று இருபத்தி நாலு ஆறு முப்பது முப்பத்தி மூணு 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 ஆறு. மகாலட்சுமி வாரா. நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் தொடங்குவீங்க. என்ன செய்யணும்? வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு தாமரைப்பூ வாங்கி கொடுத்து பாதத்தில் வச்சு மூணு நெய் தீபம் போட்டு வெள்ளிக்கிழமை தோறும் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களை தொழில் தேடியே வரும். என்ன தொழிலுன்னு தேடி வரும். உடல் நலம் நல்லாக, பணவரவு நல்லாக நீங்கள் தேய்பிறை அஷ்டமிக்கு பைரவரை போய் இவ்வளோ வில்வம் கொண்டுட்டு போய் அர்ச்சனை பண்ணி கும்பிடுங்க, நல்லா இருப்பீங்க. தேய்பிறை அஷ்டமிக்கு தவறாமல் போகணும்.
நாலு பதினாலு ஆறு இருபது இருபத்தி மூணு இருபத்தி நாலு நாலு ரெண்டு ஆறு. பிரேம்குமார், நீங்கள் வந்து சக்கரத்தாழ்வாரை போய் நாற்பத்தெட்டு சுற்று சுற்றுங்க. புதன்கிழமை தோறும் போய் சக்கரத்தாழ்வாரை நாற்பத்தெட்டு சுற்று சுற்றுங்க. எல்லா வியூஎஸுக்குமே சொல்கிறேன், புதன்கிழமை சக்கரத்தாழ்வாரை போய் நாற்பத்தெட்டு சுற்று சுற்றி கும்பிட்டீங்கன்னா உங்கள் கஷ்டம் ஏதோ அதை தீ தீத்தே வைப்பார். ஒரு நாலு வாரம் அஞ்சு வாரம் நீங்கள் செய்கிறதுக்குள்ளே வழிகாட்டிடுவார். தவறாமல் போய் செய்யுங்க. கோகில பிரியா, கோகில பிரியாவுக்கு நான் சொல்கிறேன், மூணு எட்டு பதினெட்டு ரெண்டு இருபது இருபத்தேழு மூணு முப்பது முப்பத்தி மூணு ஆறு. கோகிலாவுக்கு மகாலட்சுமி தான் வாரா. சக்கரத்தாழ்வாரை போய் கும்பிடுங்க. வியூஎஸ் எல்லாருக்குமே சொல்கிறேன், நடக்காத காரியத்தையும் நடத்தி வைப்பார் அவர். சக்கரம் நடத்தி வைக்கும். புதன்கிழமை தோறும் போய் நாற்பத்தெட்டு சுற்று சுற்றுங்க. ஒரு மூணு நெய் விளக்கு போடுங்க. உங்களுக்கு முடியும்னா பன்னெண்டு நெய் விளக்கும் கூட போடலாம். போட்டு புதன்கிழமை தோறும் கும்பிட்டுட்டு வாங்க. எப்போன்னு தெரியாது வந்துடும், கண்டிப்பாக நடக்கும். சக்கரத்தாழ்வார் வேண்டியதை கொடுப்பார். அவருக்கு பின்னாலே நரசிம்மர் இருப்பார். நரசிம்மா போற்றி எனக்கு நல்ல வாழ்வு குடையான்னு கும்பிட்டா போதும், கிடைக்கும்.